அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ரொம்ப ஒரு அருமையான நாள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் மிக பெருமையாக கொண்டாடக்கூடிய ஆடிப்பெருக்கு நன்னாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்கற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக ஆறுகள்லாம் பெருகி ஓடுவது போல் நம் வாழ்வில், அனைவர் வாழ்விலும், நம் திருநாட்டிலும் மகிழ்ச்சி பொங்கி வழிய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த நன்னாளிலே twenty six years of victory by our Indian armed forces over Pakistan, அதாவது கார்கிலில் வெற்றி பெற்ற இருபத்தி ஆறாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளிலே சென்னையில் இன்றைய தினம் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் வருக வருக என்று நமோ அறக்கட்டளையின் சார்பாகவும் சாணக்கியா டிவியின் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு வந்து இன்னைக்கு ஸ்டேஜ்ல வந்து ஒரு டிஸ்டிங்விஷ்ட் கெஸ்ட் இன்னைக்கு நம்மளுக்காக வந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே ராம் மாதவ் அப்படிங்கிற பேரு வந்து தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ராம் மாதவ்ஜி வந்து ஆர்எஸ்எஸோட மிக முக்கியமான மிக சீனியர் காரியகர்த்தாவாக இருந்து பிஜேபியோட தேசிய பொதுச் செயலாளராக கட்சியை வழி நடத்தி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக நார்த் ஈஸ்ட் ஒன்று இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா அங்க என்ன நடக்குது, அது இந்தியாவில் இருக்கா இல்லையா, அங்க டூரிஸ்ட்லாம் போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வி வந்ததுக்கு காரணம் அங்க இருந்த இன்சர்ஜென்சி, மிலிட்டன்ட் இன்சர்ஜென்சி நார்த் ஈஸ்ட்ல வந்து பயங்கரமா இருக்கும். எப்படி காஷ்மீரோ அதை விட மோசமான ஒரு இன்சர்ஜென்சி நார்த் ஈஸ்ட்ல இருந்துச்சு. அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த நார்த் ஈஸ்டோட இன்சார்ஜாக பிஜேபியின் சார்பாக அனுப்பப்பட்டு அங்க சென்ற நாள் முதல் டெமோக்ராட்டிக் வேல்யூஸை திருப்பி கொண்டு வந்து டெமோக்ரஸி வந்து இன்று அங்க ஒரு பீஸ்ஃபுல் சுச்சுவேஷன் இருக்குன்னா அதற்கு மிக முக்கியமான பங்கு வகித்தவர் நமது மரியாதைக்குரிய ராம் மாதவ்ஜி அவர்கள். இது நம்ம நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, but he had a very big role in playing in ensuring that peace was restored in the northeast region of India against all the militant insurgency. இந்த டெமோக்ரஸி திரும்ப வந்ததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் திரு ராம் மாதவ் அவர்கள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்காக நேரம் ஒதுக்கி வருகை தந்ததற்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். கேட்டால் நீங்க வந்து ஒரு பன்னெண்டு புக் எழுதியிருக்கார். அவர் இந்தியா ஃபவுண்டேஷனோட தலைவராக இருக்கிறார். இன்னைக்கு இந்தியா ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா, ஏன்னா நான் ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்கேன். ஸ்ரீலங்கா, மயன்மார், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், மலேசியா, இந்தோனேஷியா, பல கண்ட்ரீஸோட ஹெட்ஸ், பிரசிடென்ட் முதற்கொண்டு பிரைம் மினிஸ்டர் வரை அங்க வந்து ராமாதவ்ஜியை பார்க்கறதுக்கு வர அளவுக்கு இன்னைக்கு ஒரு மிக திறமையான இந்தியர் இருக்கான்றா அவர் ராமாதவ்ஜி அவர்கள்.
He's written twelve books, பன்னெண்டு புக் எழுதியிருக்கார். இந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சாரம், இந்திய வரலாறு, இந்தியா பண்பாடு, இதை வந்து சுத்தி சுத்தி இருக்கும். அதை விட முக்கியமா The Uneasy Neighbors, India and China After fifty Years of War அப்படிங்கிற ஒரு அருமையான புக்கு. அதுல நம்ம கார்கில் போர்ல இந்தியாவோட பலம் என்ன, நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட ராணுவ வீரர்கள் போட்டி அந்த போர்ல வந்து அவங்களோட பங்கீடு எந்த அளவுக்கு இருந்துச்சு என்பதை மிக அழகாக விளக்கி இருக்கிறார். ராமாதோஜி, thank you for taking time and agreeing to be on stage with us to address this uh, crowd today. அதே போல திரு நிரஞ்சன் அவர்களை நமக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் பார்த்திருப்போம். இன்னைக்கு இந்தியாவை வந்து மட்டம் தட்டணும்னு நினைக்கக்கூடிய ஊடகங்கள்ல கூட போய் இந்திய ராணுவத்தோட பெருமையை தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய விஷயம் தெரிந்த ஒரு நபர் இருக்கா என்றால் திரு நிரஞ்சன் அவர்கள். அவர் நமக்கு நிறைய விஷயங்கள் கூற போகிறார்கள். அடுத்தது அண்ணன் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். நீங்க வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கேப்டன் இருப்பாங்க, டீமுக்கு ஒரு வைஸ் கேப்டன் இருப்பாங்க. ஆனா அந்த மேட்ச் முடிய போது யாரை பத்தி பேசுவோம்னா மேன் ஆஃப் the match பத்தி தான் பேசுவோம். அந்த மேன் ஆஃப் the match யாருன்னு கேட்டீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே. அந்த அளவுக்கு ஸ்பாட்லைட், லைம் லைட் அவர் மேல எடுத்துக்கும் அளவுக்கு கருத்துக்களை மிக தெளிவாக கூறக்கூடிய திறமை கொண்ட திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நமக்காக இன்னைக்கு சாணக்கியா மூலமாக இந்த நிகழ்ச்சியை நமக்கு இன்னைக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். அவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
Kanimozhi surgery went well. Please make sure you have the corneal topography, posterior float, and corneal pachymetry reports on the table.
doctor டா
And நீங்க கனிமொழி ஃபாதரா?
ஆமாம் டாக்டர்.
லாசிக் சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சது. அவங்க நல்லா இருக்காங்க.
நான் இப்போ பார்க்கலாங்களா?
நீங்கள் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகலாம்.
ஹே கனி.
நம்ம மொழி அக்கறையின் மொழி. வாசனை கேர்.
கார்கில் போர்ல தமிழகத்திலிருந்து போர் செய்து இந்திய இராணுவத்துக்காக நிறைய தியாகங்கள் செய்த பல இராணுவத்தினர் இங்கே நம் முன்பா- முன்பாக இருக்கிறார்கள். அவர்களையும் சற்று நேரத்தில் மேடையில் ஏற்றி மரியாதை செய்திருக்கிறோம். கர்னல் ராமன் அவர்கள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் தாமரை சொந்தங்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாவட்டம் தலைவர் கிரி இருக்காரு, திரு ஜெகதீசன் இருக்காங்க, திரு செந்தில், திரு ராஜ்குமார், எல்லாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி ஏற்கனவே கூறியது போல இதற்கு முன்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு மூன்று போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நடந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு நடந்திருக்கு. ஆனாலும் எல்லாருமே இந்த கார்கில் போர் பத்தி தான் அதிகமா பேசுறோம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில நமது ராணுவம் அது எந்த அளவுக்கு ஒரு தியாகங்களை செய்து நமக்காக இந்த வெற்றியை பெற்று தந்தாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு திரு நிரஞ்சன், திரு சாண திரு ரா- ரங்கராஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் நிறைய பேச போறாங்க.
ஆனா இந்த போர் வெற்றி என்பது நமக்கு சும்மா கிடைக்கல. ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் உயிர் தியாகம் செய்து கிடைத்த போர் வெற்றி இந்த கார்கில் போர் வெற்றி. அவர்களை போற்றும் விதமாக தான் நம்ம வருஷ வருஷம் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடிட்டு இருக்கோம். அவர்கள் செய்த உயிர் தியாகம், அவர்கள் குடும்பத்தினர் செய்த உயிர் தியாகம், அவர்களை போற்றும் விதமாக தான் இந்த நிகழ்ச்சியை நாம் இன்று தினம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ராமானுஜி பேசும்போது கார்கில் முதல் சிந்தூர் வரை நம்மளோட வளர்ச்சி பாதை, இந்திய ராணுவத்தோட வளர்ச்சி பாதை என்ன என்பதை நமக்காக தெளிவாக பேச இருக்கிறார்கள். ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டோம். ஆனா இன்னும் நம்ம போர் முடியல. மோடிஜி சொல்லிட்டாங்க பார்லிமெண்ட்ல, ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் முடியல அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது பாகிஸ்தான் என்கின்ற நாடு உருவாக்கப்பட்ட போது எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு ஃபவுண்டிங் ஐடியாலஜின்னு இருக்கும். பாகிஸ்தானோட ஃபவுண்டிங் ஐடியாலஜியே bleed India with thousand cuts அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானோட ஃபவுண்டிங் ஐடியாலஜியாக இருந்து கொண்டு வருகிறது. ஆனா இந்தியா கூட நேரடியா போர் செய்து ஜெயிக்கக்கூடிய திறமை பாகிஸ்தானுக்கு கிடையாது, எந்த நாட்டுக்குமே கிடையாது. அதனாலதான் தீவிரவாதம் ஒரு பக்கம், மிலிட்ரி ஒரு பக்கம், கோயில்ல குண்டு, ஸ்கூல்ல குண்டு, குழந்தைங்களை கொல்லுன்னு சொல்லி ஒரு மிக மோசமான ஒரு போரை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனா இந்திய ராணுவம் எதுக்கு ஒவ்வொரு போரையும் திரும்ப திரும்ப ஜெயிக்கிறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம், இந்த கார்கில் போர்ல பதினாறாயிரம் அடி உயரத்துல போர் செய்வது வந்து சமவெளியிலேயோ கடல் பரப்புலயோ வான்வெளியிலோ பரவாயில்ல, ஈஸியா எந்த நாடு வேணாலும் போர் செய்வாங்க. ரஷ்யால பண்றாங்க, ஆப்கானிஸ்தான்ல பண்ணலாம், ஈராக்ல பண்றாங்க. ஆனா ஹிமாலய மலைப்பரப்புல பதினாறாயிரம் அடிக்கு மேல ஆக்சிஜன் வந்து நம்ம சுவாசிப்பதற்கே ஆக்சிஜன் இல்லாத ஒரு இடத்துல போர் செய்யும் பொழுது மிக திறமை, மிக கடுமையான சூழ்நிலை. அந்த சூழல்ல வார் எத்திக்ஸ் அப்படிங்கிறதே இல்லாத பாகிஸ்தானை வென்ற பிறகு டைகரில் ஆகட்டும், point four eight seven five ஆகட்டும், அங்க தேசிய கொடியை நட்டு வைத்த பிறகு கூட பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம் செய்த மிகப்பெரிய காரண காரியம், கொல்லப்பட்ட இந்த பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவத்தினரை அந்த நாடு எங்க ராணுவத்தினர் ஏற்றுக்கொள்ள வந்து அவங்களுக்கு மனசு வரல. ஆனா அந்த பூத உடலுக்கு கூட மரியாதை செய்து அடக்கம் செய்த மரியாதை இந்திய ராணுவத்துக்கு இருந்துச்சு. அது ஏன் இப்படி பண்ணாங்கன்னா, இந்தியர்களிடம் பாரதிய வேல்யூ சிஸ்டம், நமக்குள்ள இருக்க இந்த பாரதிய வேல்யூ சிஸ்டம் தான் அந்த ஹியூமானிட்டேரியன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு. எதிரியாக இருந்தாலும் கூட அந்த பூத உடலுக்கு மரியாதை தர வேண்டும் என்பது இந்திய ராணுவத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் Indian army is always great அப்படிங்கிற திரும்ப திரும்ப நம்ம நிரூபிச்சுட்டே இருக்காங்க. ஆனா இந்த பழக்கம், இந்த பாரதிய வேல்யூ சிஸ்டம் என்பது சுட்டு போட்டாலும் பாகிஸ்தானுக்கு வராது. சுட்டு போட்டா மட்டும் இல்ல, எத்தனை சுட்டு செத்தாலும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. அதை நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நாடு, இவர்களுக்கு எதிராக நாம் போர் செய்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறோம். இது ஏன்னு கேட்டீங்கன்னா, we all பாரதியாஸ், நம்ம எல்லாருமே ஸ்ரீராமர் வழியில வந்தவங்க. நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த சிஸ்டத்தை நம்ம வந்து கண்டிப்பாக எப்போதும் கடைபிடிப்போம் என்பதை நம்ம எல்லாரும் மனதில் வைத்துக் கொண்டு, நீங்க ஜியாவுல்லா காலம் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிஃப் முனீர் வரை பாத்தீங்கன்னா அவங்க ஐடியாலஜி மாறல. அவங்களோட ரிலிஜியஸ் ஃபெனட்டிசமை வைத்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஆயிரம் ஆண்டு கால போர் போல இன்று வரை அந்த இளைஞர்களை வழி தவறி நடத்த வைத்து அவங்க ஒரு கல்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்காங்க. இந்த கல்ட் பாத்தீங்கன்னா மௌதூதி கல்ட்னு சொல்லுவாங்க. இந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இந்த மௌதூதி கல்ட் இருக்குல்ல, இதுலதான் பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளை ட்ரெயின் பண்ணுவாங்க. ஆனா மிக அன்பார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஃபீல்டு மார்ஷலாக இருக்கக்கூடிய ஆசிஃப் முனீர் கூட இந்த மௌதூதி கல்ட்டை செய்த மிக கொடூரமான நபராக தான் பாகிஸ்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவரோட ஒரே நோக்கம் எல்லாம் இந்தியா அழிய வேண்டும், இந்தியா அழிய வேண்டும். பாகிஸ்தான் உருப்படணுங்கிற எண்ணமே கிடையாது. ஆனா இந்தியா அழியணும் என்ற எண்ணம், ஹிந்து மதம் அழியணும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. அந்த ஃபெனட்டிசிசமே அவங்களை அழித்து கொன்றுவிடும் என்பதை கூட உணர முடியாத காட்டு மிராண்டிகளாக இருந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பாகம் பாடம் புகட்டியது நம்ம வந்து ரெண்டு நேரத்துல, ஒண்ணு கார்கில்ல, அதன் பிறகு நரேந்திர மோடிஜியின் தலைமையில ஆபரேஷன் சிந்தூர்ல நாலே நாள்ல போர்னு பாத்தீங்கன்னா நாலு மாசம் நடக்கும். ரஷ்யால பாருங்க ஒரு வருஷமா நடக்குது, இஸ்ரேல் ஒரு வருஷமா நடக்குது. ஆனா நாலு நாள்ல ஒரு நாடு சரண்டர் ஆச்சுன்னா அது இந்தியா அடிச்ச அடி அப்படி, இந்தியா ராணுவம் அடிச்ச அடி அப்படி. என்னைக்கு ராவல்பண்டியில போயிட்டு அந்த நூர்கான் பேஸ் அடிச்சு நொறுக்குனாங்களோ அன்னைக்கே பாகிஸ்தானோட தலையெழுத்து மாறிடுச்சு. இன்னைக்கு வாலாட்ட பயப்படுவாங்க. ஆனா இந்த போர் முடியல. நரேந்திர மோடி சொன்ன போல இந்த போர் முடியல. என்னைக்கு தீவிரவாதம் என்பது முழுமையாக முடிவடைகிறதோ அன்னைக்கு தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடியும் அப்படிங்கிறத தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பாகிஸ்தான் வரக்கூடிய கல்ட்டு நமக்கு ஒரு டேஞ்சரஸான ஒரு கல்ட், அதை நம்ம வந்து முறியடிக்க வேண்டும் என்பதில் மனதில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு நான் பாகிஸ்தானை பத்தியோ கார்கிலை பத்தியோ பேசுவதற்கு இவங்க இருக்காங்க. ஆனா என் மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம், தமிழக பாஜகவின் நிர்வாகிய நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எப்போதும் என்ன நடக்குதுன்னா, எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம், நான் பாலிடிக்ஸ் பேசுறத மன்னிச்சுக்கோங்க, இது பாலிட்டிக்கல் ஸ்டேஜ் கிடையாது, இருந்தாலும் சொல்றேன், எப்பெல்லாம் டிஎம்கேக்கும் அவங்க அலைஸுக்கும் ஒரு பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் அவங்களால சமாளிக்க முடியலையோ, என்னைக்கெல்லாம் தமிழகத்துல ஆன்மீகம் வளருகிறதோ, என்னைக்கெல்லாம் தமிழகத்துல தேசியம் தலை தூக்குதோ, என்னைக்கெல்லாம் பிஜேபி தமிழ்நாட்டுல பவர்ஃபுல்லா வந்துரும்னு ஃபீல் பண்றாங்களோ, அன்னைக்கெல்லாம் அவங்க எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் socialism in danger, secularism is in danger. இந்த ரெண்டு வார்த்தையை தான் வெளியே உடனே எடுத்து விடுவாங்க. மூணாவது பிஜேபி உள்ள வந்துரும் பயமுறுத்துவாங்க. இந்த மூணு விஷயத்தை வச்சுதான் மக்களை வந்து அப்படியே திசை திருப்பி திசை திருப்பி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு டிஎம்கேக்கு என்னைக்கெல்லாம் அவங்க பாலிடிக்ஸ் வீக்கா இருக்கோ, உடம்பு எப்படி வீக்கானே நம்ம ஒரு சப்ளிமெண்ட் எடுத்துப்போம், அந்த மாதிரி டிஎம்கேவோட பாலிடிக்ஸ் என்னைக்கெல்லாம் வீக்காதோ அப்பெல்லாம் அவங்க எடுத்திருக்க சப்ளிமெண்டோட பேரு டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கரை இந்தியாவிலேயே அதிக தவறாக பயன்படுத்திய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அம்பேத்கர் பேரை கெடுத்ததும் சரி, அம்பேத்கர் சொல்லாத விஷயங்களை சொன்னாரும் சரி, தவறான விஷயங்களை பொய்யாக பரப்பி பரப்பி தமிழகத்தில் அரசு செய்யக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்களோட கூட்டணி கட்சிகளும். ஆனா இவருக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன்ல இருந்த மூன்றே மூன்று வார்த்தை, India will be constituted as a democratic republic and a sovereign country தான் சொன்னாரே தவிர India will be a secular country no, India will be a socialist country no அவர் எங்கேயுமே சொல்லல. இதெல்லாம் இடை சொற்கள்கள், இதெல்லாம் காங்கிரஸும் திமுகவும் உள்ள சொருகிய வார்த்தைகள். India will be a democratic republic sovereign கண்ட்ரியாக மட்டுமே தான் அம்பேத்கரோட வார்த்தைகள் இருக்குமே தவிர நீங்க சொன்ன மாதிரிலாம் இந்தியாவை மாத்தி காட்ட முடியாது. இன்னைக்கு இன்டலெக்சுவல் அப்படிங்கிற ஒரு புது பேரை எடுத்து இந்தியாவை திசை திருப்பி நம்ம ராணுவத்தோட பெருமையை இன்னைக்கு வெளிநாட்டு ஊடகங்கள் செய்யக்கூடிய நாலு தவறான செய்திகளை ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல கொண்டு போய் இந்தியா அவமானப்படுத்த நினைக்கிறார். இப்படிப்பட்ட தேச துரோகிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது வரைக்கும் நாம் பாடுபடுவோம். நம் ஒவ்வொரு ரத்தத்திலும் இந்தியா என்கின்ற டிஎன்ஏ இருக்கு, ராமர் என்கின்ற டிஎன்ஏ இருக்கு. இந்தியால பிறந்தாலே உனக்கு மதம் கிடையாது. ராமர் இருக்கார் உனக்குள்ள, முருகன் இருக்கார் உனக்குள்ள, சிவன் இருக்கார் உனக்குள்ள என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் கூறி சிறப்பு அழைப்பாளர்கள் ஒருவாக பேசுவார்கள். அனைவரும் நிகழ்ச்சியை பொறுமையோடு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Thank you Mister Vinoj sir, நன்றி. அடுத்ததாக டாக்டர் நிரஞ்சன், முன்னாள் உதவி பேராசிரியர்.